ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தளபதி விஜய் அவர்கள் அரசியல்ல தீவிரமா இறங்கி தன்னுடைய தமிழக வெற்றி கழகம் கட்சியை தொடங்கி இருக்கிற நிலையில அவருடைய அரசியல் பயணம் தமிழ்நாட்டோட மட்டும் நின்னுடாம தென்னிந்தியா முழுவதுமே விரிவடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா அரசியல் வட்டாரங்கள் பரபரப்பா பேச தொடங்கியிருக்காங்க. இதுக்கு காரணமே அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி வகுத்திருக்கிற ஒரு அரசியல் வியூகம் அப்படின்னு தகவல்கள் வெளியாயிருக்கு. தளபதி விஜய் அவர்களுக்கும் பிரியங்கா காந்திக்கும் கிட்டத்தட்ட ஒரே வயசுதான் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒன்னா இருக்கு. இது மட்டும் இல்லாம ரெண்டு பேருக்கும் இடையில ஒருமித்த அரசியல் சித்தாந்தங்கள் ஒத்து போறதா அரசியல் வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. நாடு முழுவதுமே குறிப்பா தென் மாநிலங்கள்லயும் பாஜகவினுடைய ஆதிக்கத்தை எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோள் ரெண்டு தரப்பினருக்குமே இருக்கு. அது மட்டும் இல்லாம அரசியலுக்கு இளைஞர்களை அதிக அளவுல கொண்டு வரணும் அப்படின்னு உறுதியான எண்ணமும் ரெண்டு தலைவர்களுக்குமே ஒத்து போறனாலேயே தமிழக வெற்றி கழகம் மற்றும் காங்கிரஸ் இடையேயான கூட்டணி அப்படிங்கிறது ஒரு இயல்பான கூட்டணி அமையும் அப்படின்னு பெரிதளவுல எதிர்பார்க்கப்படுது. விஜய் அவர்கள் ஆரம்பத்துல தமிழகத்தை மட்டுமே மையமா கொண்டு கட்சியை அமைச்சிருந்தாலுமே பிரியங்கா காந்தியின் தரப்புல இருந்து கிடைச்ச ஆலோசனைகளின்படி தன்னுடைய கட்சியை தென்னிந்திய மாநிலங்கள் முழுவதுமே வளர்க்கிற அரிய வாய்ப்பு விஜய் அவர்களுக்கு இப்போ கிடைச்சிருக்கிறதா சொல்லப்படுது. காங்கிரஸ் கட்சி தலைமை வகுத்திருக்கிற வியூகம் என்னன்னா, ராகுல் காந்தி அவர்கள் வட இந்தியால கவனம் செலுத்திட்டு வர நிலையில தென் மாநிலங்களான தமிழ்நாடு, கேரளா, ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா, தெலுங்கானா, புதுச்சேரி இந்த எல்லா மாநிலங்கள்லயும் பிரியங்கா காந்தி அவர்களுடைய முயற்சியால தவெகவும் காங்கிரசும் கைகோர்த்தாங்கன்னா தென்னிந்தியா முழுவதுமே ஒரு பலமான கூட்டணி அமைப்பை உருவாக்கி பாஜகவின் செல்வாக்க குறைக்க முடியும் அப்படிங்கிறது தான். ஏற்கனவே காங்கிரஸ் கட்சி கர்நாடகா, தெலுங்கானா மாநிலங்கள்ல ஆட்சியில இருக்காங்க. இந்த சாதகமான சூழல்ல தளபதி விஜய் அவர்களுடைய பிரபலம் மற்றும் மக்கள் செல்வாக்கை பயன்படுத்தி தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி இந்த மாநிலங்கள்ல ஆட்சியை பிடிச்சாச்சுன்னா அது காங்கிரஸ் கட்சிக்கு பெரிய பலமாவே அமையும். இதுக்கடுத்து பிரியங்கா காந்தியுடைய திட்டப்படி தென் மாநிலங்கள்ல காங்கிரசின் செல்வாக்க மறுபடியும் உயர்ந்ததுக்கு அப்புறமா அண்டை மாநிலங்களான ஆந்திர பிரதேசத்திலையும் ஆட்சியை பிடிக்கிறது கடினமான விஷயமே கிடையாது அப்படின்னு காங்கிரஸ் தலைமை கணக்கு போடுவதா சொல்லப்படுது. தென்னிந்தியால இருக்கிற எல்லா மாநிலங்கள்லயும் விஜய் அவர்களை ஒரு முக்கிய தலைவரா முன்னிறுத்தி இளைஞர் வாக்குகளை ஈர்க்கிறது பிரியங்கா அவர்களுடைய மாஸ் திட்டமா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. விஜய் அவர்களை பொறுத்த வரைக்குமே தனக்கு கிடைச்சிருக்கிற காங்கிரஸ் ஆதரவு தென் மாநிலங்களுக்கான அரசியல் வாய்ப்பும் ஒரு ஜாக்பாட் மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. வர இருக்கிற நாட்கள்ல தமிழக வெற்றி கழகம் காங்கிரஸ் கட்சியின் கூட்டணி அறிவிப்புகள் தென்னிந்திய அரசியல்ல மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தலாம் அப்படின்னு பெரிதளவுல எதிர்பார்க்கப்படுது.